கடல் மட்டத்திலிருந்து 6000 அடி உயரத்துல இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையில் உள்ள சிவனை வழிபடுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த வெள்ளியங்கிரி மலை மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதியாக அமைஞ்சிருக்குங்க. வெள்ளியங்கிரி மலையில் உள்ள சிவனை வழிபடுறதுக்கு நம்ம 7 மலைகளை கடந்து போகணுங்க. அதுல முதல் மலையும் 7வது மலையும் ரொம்பவே கடினமாக இருக்குன்னே சொல்லலாம். தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறதுக்கு வருடத்திற்கு 3 மாதங்கள் மட்டும்தாங்க நமக்கு அனுமதி கொடுப்பாங்க. எப்பயுமே பிப்ரவரி மாசம் கடைசியில தான் நமக்கு அனுமதி கொடுப்பாங்க. இல்லைன்னா மார்ச் மாசம் ஃபர்ஸ்ட்ல அனுமதி கிடைக்கும். ஆனா இந்த வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்தே இந்த மலையின் மீது ஏற அனுமதி கொடுத்திருக்காங்க. coimbatore மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு நான் 2வது முறையாக இந்த வருடமும் போயிருந்தேங்க. இந்த மலை பயணம் ரொம்பவே கடினமானதாக இருந்தாலும் கூட மலையின் மீது ஏறி 7வது மலையில் இருக்கக்கூடிய சிவனை வணங்கினதுக்கு அப்புறம் அந்த மலையில இருக்கக்கூடிய கிளைமேட் எல்லாமே நமக்கு ஒரு நிம்மதியான அமைதியான உணர்வை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோல நான் வெள்ளியங்கிரி மலைக்கு போனதுக்கான என்னோட பயண அனுபவத்தையும், நீங்க முதல் முறையாக வெள்ளியங்கிரி மலைக்கு வரீங்க அப்படின்னா இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு எப்படி வர்றது, இந்த வெள்ளியங்கிரி மலையின் மீது ஏறும்போது என்னெல்லாம் கொண்டு போகலாம், என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிற முழுமையான தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேங்க. இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெள்ளியங்கிரி மலைக்கு போறதுக்கு நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் coimbatore வந்துருங்க. coimbatore காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நமக்கு வெள்ளியங்கிரி மலைக்கு போறதுக்கு பஸ் கிடைக்குங்க. பூண்டி போகக்கூடிய டவுன் பஸ் ஏறினீங்கன்னா உங்களை வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்திலேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. நான் பிப்ரவரி 10ஆம் தேதி போனனால ஸ்பெஷல் பஸ்ஸஸ் எதுவும் கிடையாதுங்க. சாதாரணமாவே பூண்டிக்கு எந்தெந்த டைமிங்ல பஸ் இருக்குமோ அந்த டைம்ல தான் பஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பூண்டிக்கு போறதுக்கு விடிய காலையில 4:50க்கு முதல் பஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க 5:15க்கு போனப்ப பஸ் இருந்துச்சு. பூண்டி போற பஸ் ஏறி நாங்க வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துக்கு போயிட்டோம். இப்பதான் வெள்ளியங்கிரி மலை ஏற அனுமதி கொடுத்தனால ஸ்பெஷல் பஸ்ஸஸ் எதுவுமே இல்லைங்க. போக போக ஸ்பெஷல் பஸ்ஸஸும் விட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்க பூண்டி போகக்கூடிய பஸ் கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஈசா யோகா போகக்கூடிய பஸ் ஏறிட்டு அங்கிருந்து ஆட்டோ மூலியமா நீங்க வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துக்கும் போய்க்க முடியும். காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துக்கு போறதுக்கு பஸ்ல எங்களுக்கு 1 மணி நேரம் ஆச்சுங்க. பஸ் ஏறிட்டு வெள்ளியங்கிரி மலை அப்படின்னு சொன்னனால டைரக்டா நம்மள வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்திலே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நீங்க உங்களோட சொந்த வாகனத்துல வரும் பொழுது வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்திலேயே வாகனங்களை பார்க் பண்றதுக்கும் நல்ல வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க.
நீங்க உங்களோட சொந்த வாகனத்துல வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக வாங்க. ஈசா யோகா மையத்தை தாண்டினதுக்கு அப்புறம் நீங்க ஃபாரஸ்டோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய வழியில தான் வருவீங்க. ஸோ இங்க யானையோட நடமாட்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வரும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. அடிவாரத்துல உங்களுடைய வாகனங்களை பார்க் பண்ணிட்டு சைட் லாக் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா மலையின் மீது ஏற ஆரம்பிங்க. நீங்க மலை ஏறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து தெரிஞ்சிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா மலையின் மீது ஏற ஆரம்பிங்க. நீங்க இந்த வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இங்கேயே உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வசதிகளும் இருக்கு. நீங்க ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா இங்கேயே போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. தற்போது கூட்டம் நான் போனப்போ குறைவா இருந்ததுனால ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து கொஞ்சம் நீட்டா தான் இருந்தது. கூட்டம் அதிகமா வர ஆரம்பிச்சிச்சுன்னா இங்க கொஞ்சம் டஞ்சனா தாங்க இருக்கும். அதனால நீங்க அதுக்கேற்ற மாதிரி தயாரா வாங்க. நான் போனப்ப வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துல கடைகள் எல்லாமே திறந்திருந்தாங்க. ஆனா ரேட் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. நீங்க மலையின் மீது ஏறுறனால மேல உங்களுக்கு கடைகள் இருந்தாலுமே கடைகள்ல ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும். மலை அடிவாரத்திலே அதிகமா இருக்கும்போது மலையின் மீதும் வந்து போட்டிருக்கக்கூடிய கடையில ரேட் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதனால நீங்க வரும்பொழுதே உங்களுக்கு தேவையான பழங்கள் எல்லாத்தையும் நீங்க வாங்கிட்டே வாங்க. ரொம்ப அதிகமாகவும் வாங்கிட்டு வந்துடாதீங்க. மலையின் மீது ஏறும்போது அந்த வெயிட் எல்லாம் நீங்க தான் தூக்கிட்டு போகணும். ஸோ கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி மலையின் மீது ஏற போறீங்க அப்படின்னா 2 லிட்டர் வாட்டர் பாட்டில்ல தண்ணி ஃபில் பண்ணிட்டு ஏற ஆரம்பிச்சுக்குங்க. நான் போனப்ப மலையின் மீது ஒரு 4 இடத்துல ஊத்து தண்ணீர் வந்து கிடைச்சது. நீங்க அங்க வந்து புடிச்சிக்கலாம். ஆனா கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னா அங்க தண்ணீர் எந்த அளவுக்கு வரும்னு தெரியாது. அதனால நீங்க போறப்ப 2 லிட்டர் வாட்டர் பாட்டில்ல தண்ணீர் ஃபுல்லா புடிச்சிட்டு போயிருங்க. உங்களுக்கு எங்க தண்ணி கிடைக்குதோ அங்க திரும்பவும் தண்ணீரை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கேயுமே தண்ணீர் வந்து ஃபில் பண்ணாம போயிடாதீங்க. உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா குடிச்சிட்டு ஃபில் பண்ணிட்டு போங்க. 2வது மலையிலயோ 3வது மற்றும் 4வது மலையிலையும் மட்டும்தாங்க நமக்கு இந்த தண்ணீருக்கான ஊத்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் 5வது மலையிலும் 6வது மலையிலும் எதுவும் கிடையாது. 6வது மலை இறுதியாக நமக்கு ஆண்டி சுனை இருக்குங்க. அதை தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு பாறைக்கு கீழே நமக்கு ஊத்து தண்ணீர் வந்துச்சு. ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் ஊத்து இருந்தது. அதனால நீங்க போகும்போது 2 லிட்டர் வாட்டர் பாட்டில கண்டிப்பா எடுத்துட்டு போய்க்குங்க. நான் போனப்ப மலையின் மீது 2-3 கடைகள் தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் கடைகள் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா ஒரு வாரத்துக்கு அப்புறம் கடைகள் நிறையவே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்க போகும்போது தண்ணீர் பாட்டிலும் சேர்த்து எடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா அங்க கடைகள் போட்டாலுமே ரேட் அதிகமா இருக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி போய்க்குங்க. அதே மாதிரி நீங்க பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரியான சாக்லேட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகும் பொழுது அதனுடைய பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து நீங்களே அகற்றிட்டு ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர்ல போட்டு மடிச்சுக்குங்க. இல்லைனாலும் நீங்க மலை மீது ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அங்க செக் பண்ணுவாங்க. அங்க எல்லா பிளாஸ்டிக்கும் எடுக்க சொல்லிடுவாங்க. பிஸ்கெட்டே நீங்க எடுத்துட்டு போனா கூட மேல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பேப்பர் வந்து ரிமூவ் பண்ணிட்டு வெறும் பிஸ்கெட்டை நியூஸ் பேப்பர்ல மடிச்சு தான் எடுத்துட்டு போக சொல்லுவாங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடுத்துட்டு போயிருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுறது, இந்த வருஷம் கீழே அடிவாரத்திலேயே நமக்கு மருத்துவ முகாம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க.
2024ஆம் ஆண்டு வெள்ளியங்கிரி மலை ஏறும்போது 8 பேர் பக்கமா இறந்துட்டாங்க. ஸோ நீங்க வெள்ளியங்கிரி மலை ஏற போறீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்நிலை எப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இதய கோளாறு இல்லைன்னா ஆஸ்துமா, உயர் ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்தை தவிர்த்துடுங்க. வெள்ளியங்கிரி மலை ஏற வேணாம். இதை இந்த வருஷம் ரேடியோ மூலமா அங்க ஒளிபரப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ உங்களுடைய உடல்நிலை எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க மலை மீது ஏறலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிட்டு கவனமா பார்த்து போயிட்டு வாங்க. இந்த வெள்ளியங்கிரி மலையின் மீது ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்திலேயே உங்களுக்கு மூங்கில் கம்பி வித்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மூங்கில் கம்பை வாங்கிட்டு அதுக்கப்புறமா மலையின் மீது ஏற ஆரம்பிங்க. ஒரு மூங்கில் கம்பு 30 ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க தாராளமா இந்த மூங்கில் கம்பை வாங்கிட்டு போகலாம். ஏன் சொல்றேன்னா மூங்கில் கம்பு இல்லாம உங்களால மலையின் மீது ஏறிட்டு இறங்குறது ரொம்பவே சிரமமா இருக்கும். இது உங்களுக்கு இன்னொரு கால் போலவே அங்க யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நீங்க இங்க காசு கொடுத்து வாங்கலாம்னு பிரச்சனை இல்லை. மலையின் மீது ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மலையோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஏற்கனவே மலையின் மீது ஏறிட்டு கீழே இறங்கினவங்க மூங்கில் கம்புகளை போட்டு போயிருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு நல்ல கம்பா பார்த்து கூட நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஆனா கண்டிப்பா இந்த மூங்கில் கம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா மலையின் மீது ஏற ஆரம்பிங்க. மலையின் மீது ஏறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம மலையின் மீது ஏற ஆரம்பிப்போங்க. நான் போனப்ப கீழே செக்கிங்ல 2 பேர் இருந்தாங்க. கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி பிளாஸ்டிக்ஸ் எதுவும் மேல அலௌடு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். பையை வந்து ஃபுல்லாவே செக் பண்ணிடுவாங்க, நீங்க கொண்டு வந்திருக்க பேக்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு. அதுல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ண சொல்லிடுவாங்க. குறிப்பா பிஸ்கெட்ஸ் பாக்கெட் இருந்தா கூட அதுல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை நீக்கிட்டு பிஸ்கெட்டை அவங்களே நியூஸ் பேப்பர் கொடுத்தாங்க, அதுல கட்டி பொட்டலமா வச்சுட்டு போக சொன்னாங்க. அதனால பிளாஸ்டிக்ஸ் எதையும் கொண்டு போயிடாதீங்க. அதே மாதிரி நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்கா இருந்தா அந்த வாட்டர் பாட்டிலுக்கு நீங்க 20 ரூபா டெபாசிட் அமௌண்ட்டா கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க மலை மீது ஏறணும். நீங்க ரிட்டர்ன் வரும்போது அந்த வாட்டர் பாட்டிலை காட்டினீங்க அப்படின்னா உங்ககிட்ட அவங்க கலெக்ட் பண்ண 20 ரூபாயை திரும்ப கையிலேயே கொடுத்துருவாங்க. இது மாதிரி நீங்க எத்தனை வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போறீங்களோ அத்தனை வாட்டர் பாட்டிலுக்கும் அவங்க அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ரிட்டர்ன் நீங்க அந்த வாட்டர் பாட்டிலை காட்டி நீங்க அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட வரும்பொழுது உங்களுடைய லக்கேஜஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இங்க உங்களுடைய பேக்லாம் வைக்கிறதுக்கு தனியா ரூம் வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பாக தான் இருக்கும். அங்க நீங்க வச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஒரு பேக்ல மட்டுமே வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ்லாம் வச்சுட்டு கூட எடுத்துட்டு போய்க்கலாம். அதிகமான லக்கேஜஸை எடுத்துட்டு போகாம இருக்கிறதும் உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். செக்கிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க மலையின் மீது ஏற ஆரம்பிச்சுட்டோங்க. நான் முன்னவே சொன்ன மாதிரி மூங்கில் கம்பு நான் வாங்கல, இங்க கீழே இருந்த ஒரு மூங்கில் கம்பு ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஸோ அடிவாரத்துல மலையின் மீது ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மலைக்கும் கீழேயே நமக்கு சிவலிங்கம் இருக்கும். நம்ம சிவனை வணங்கிட்டு ஃபர்ஸ்ட் படிக்கட்டை ஏற ஆரம்பிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் படிக்கட்டு ஏற ஆரம்பிக்கும் போதே சைடில் நமக்கு மூங்கில் கம்புகள் இருக்கு. அதுல நல்ல மூங்கில் கம்பா பார்த்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ மலையின் மீது ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ நல்லா பாருங்க, மலையின் மீது ஒரு 20 படிக்கட்டு 30 படிக்கட்டு தாண்டினதுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபர்ஸ்ட் மலை எவ்வளோ செங்குத்தா இருக்கு அப்படின்னு.
வெள்ளியங்கிரி மலை பயணத்துல 7 மலைகள்ல இந்த முதல் மலை ஏறுறதாங்க ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாதைகள் ரொம்பவே செங்குத்தா இருக்கும். நமக்கு படிக்கட்டுகள் முழுவதுமாகவே அமைச்சு கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இடத்துல தான் படிக்கட்டுகள் இருக்காது. இருந்தாலும் பாதைகள் ரொம்ப செங்குத்தா இருக்கனால முதல் மலை ஏறுவது ரொம்பவே கடினமா தாங்க இருக்கும். முதல் மலை ஏறும்போது ரெண்டு பக்கமும் காடுகள் அடர்த்தியா இருக்குங்க. நமக்கு இங்க பறவைகளோட சத்தம் ரொம்பவே சூப்பரா கேக்குங்க. இந்த மலையின் மீது ஏறிட்டு இருக்கப்ப நடுவுல ரெஸ்ட்டுக்காக ஒரு நிமிஷம் அந்த மாதிரி நிற்கும் போது இந்த பறவைகளோட சத்தம் ரொம்பவே சூப்பரா நமக்கு ஒரு புதுமையான எனர்ஜியும் கொடுக்குங்க. அது நம்மள தொடர்ந்து மலையின் மீது ஏற வைக்கும். அதே மாதிரி நான் போகும்போது வெயில் ஆரம்பிக்கலைங்க. வழக்கமா எல்லாரும் வெள்ளியங்கிரி மலை பயணம் மேற்கொள்ளும் போது இரவு நேரத்துல தான் மேற்கொள்வாங்க. மேலே ஏறும்போது, இறங்கும் போது பகல்ல, அதாவது விடிகால டைம்ல இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. நாங்க பகல் டைம்ல தான் இந்த மலையின் மீது ஏறலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க காலையில 7 மணிக்கு தாங்க இந்த மலையின் மீது ஏற ஆரம்பிச்சோம். வெயில் இல்லாத இந்த காலை பொழுதுல இந்த பறவைகள் ஏற்படுத்தக்கூடிய சத்தம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்களும் கேட்டு பாருங்க, அருமையா இருக்கு. முதல் மலை ஏறுவது கொஞ்சம் கடினமா தாங்க இருந்துச்சு. ஏன்னா பாதைகள் செங்குத்தா இருந்ததுனால கொஞ்சம் நின்று நின்று வர மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் உட்காரல, பொறுமையா நடந்து வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல நின்றுட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டு திரும்ப நடந்து வந்தோம். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை யாரையாவது கூட கூப்பிட்டு வரீங்க அப்படின்னா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட கேங்கா வரீங்க அப்படின்னா முதல் மலை கொஞ்சம் கடினமா தாங்க இருக்கும். கூட வரவங்கள கூடவே இருந்து கூட்டிட்டு போங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி அவங்கள வந்து அவசரப்படுத்தாதீங்க. ஏன்னா முதல் மலை செங்குத்தா இருக்கனால புதுசா மலை ஏறுறவங்கள நீங்க கூப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ஏறும்போது ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால கூடவே இருந்து வெயிட் பண்ணி கூப்பிட்டு போங்க. அவசரப்படுத்தி அவங்கள மலையின் மீது ஏற வைக்காதீங்க. முதல் மலையை ஏறி முடிக்கக்கூடிய இடத்துல நமக்கு விநாயகர் கோயில் இருக்குங்க. நீங்க முதல் மலையோட எண்டுக்கு வரும்போது உங்களுக்கு இந்த விநாயகர் கோயில் கண்ணில் பட ஆரம்பிச்சிடும். இந்த விநாயகர் கோயில் உங்க கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நீங்க முதல் மலையை ஏறி முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ முதல் மலை ஏறி முடிச்சு இந்த விநாயகர் கோயில்ல இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெண்டாவது மலையை ஏற ஆரம்பிக்கலாங்க. விநாயகரை வணங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு தொடர்ந்து நாங்க ரெண்டாவது மலையை ஏற ஆரம்பிச்சுட்டோங்க. ஸோ ரெண்டாவது மலை ஆரம்பிக்கும் போது நமக்கு படிக்கட்டுகள் சிறிது சிறிதாக இருக்க மாதிரி ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பாறைகள் கொண்ட மாதிரியான வழிகளா மாறுங்க. இந்த இரண்டாவது மலை முதல் மலை அளவுக்கு செங்குத்தாக இல்லை அப்படின்னாலும் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் செங்குத்தா தாங்க இருக்கும். ஸோ நம்ம தொடர்ந்து ரெண்டாவது மலையை ஏறிட்டே போவோம். எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். முதல் மலையோட முடிவுல கடை இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாவது மலையோட தொடக்கத்திலயும் நமக்கு இங்க கடை இருந்துச்சுங்க. நான் போற வழியில இதுக்கப்புறம் கடைகள் போறதுக்கும் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க உங்களோட ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துட்டு அந்த வெயிட்டை தூக்கிட்டு வர்றது கஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து மலையின் மீது ஏறலாங்க.
இங்க நமக்கு கடைகள் இருக்கு, ஆனா கொஞ்சம் ரேட் அதிகங்க. நாம நம்மளையும் நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸையும் எடுத்துட்டு இந்த மலையின் மீது ஏறுறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கும்போது அவங்க இந்த மலையின் மேல கொண்டு வந்து கடை போட்டு விற்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் விற்பாங்க. அது வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இப்போ உங்களால ஸ்நாக்ஸ் இதெல்லாம் தூக்கிட்டு அந்த வெயிட்டையும் எடுத்துட்டு வர்றது கஷ்டம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க தண்ணீர் பாட்டில் மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு இங்க ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது மலையோட முக்கால்வாசி தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வழுக்குப்பாறை ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த வழுக்குப்பாறையில பாதைகள் சிறிய சிறிய படிக்கட்டுகள் மாதிரி போட்டிருப்பாங்க. ரொம்ப நெருக்க நெருக்கமா இருக்குங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா நம்மளோட கால்களை வச்சு போகணும். நிறைய பேர் ஷூ மற்றும் செருப்பு போட்டுட்டும் இந்த மலை மீது ஏறுவாங்க. ஷூ கூட கொஞ்சம் பெட்டருங்க. செருப்பு இந்த வழுக்குப்பாறையில் ஏறும்போது வழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விழுந்தீங்கன்னா கீழே வந்து வழுக்கிட்டே வந்து விழுந்துருவீங்க. அதனால செருப்பு போட்டிருந்தீங்கன்னா கழட்டிட்டு வெறுங்கால்கள் ஏறுங்க, உங்களுக்கு கிரிப்பு நல்லாவே கிடைக்கும். வழுக்குப்பாறை அப்படிங்கிறனால ரொம்ப கிரிப் இல்லாம அப்படின்னா இருக்காது. வெறுங்கால் ஏறும்போது சூப்பரா கிரிப்பு கிடைக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா போங்க. விளையாடிட்டே ஏறுனீங்கன்னா கண்டிப்பா கீழே விழுந்துருவீங்க. கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் பார்த்து மேலே ஏறி போற மாதிரி இருக்கும். கரெக்டா வழுக்குப்பாறையை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தவொடனே நமக்கு தண்ணீருக்கான ஊத்து இருக்குங்க. ஸோ கீழே நீங்க ஏற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது மலையோட முக்கால்வாசி தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். இந்த இடத்துல நீங்க தண்ணீர் எவ்வளவு குடிச்சிருந்தாலும் சரி, கொஞ்சமா குடிக்கணும்னு தோணுச்சுன்னா குடிச்சிட்டு இங்க தண்ணீரை ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேலே ஏறுங்க. இரண்டாவது மலையில இருக்கக்கூடிய வழுக்குப்பாறையும் தண்ணீர் ஊத்தையும் தாண்டி தொடர்ந்து நம்ம நடந்துட்டு இருக்கும்போது நமக்கு பாம்பாட்டி சித்தர் குகை இருக்குங்க. இந்த பாம்பாட்டி சித்தர் குகையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரை போய் வணங்கலாங்க.
மேலலாம் இப்போ கொஞ்சம் தண்ணி இல்லை. நீ போகும்போது ஆனால் அந்த மலை எத்தனை மணி ஆனாலும்.
நீங்க இந்த பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இரண்டாவது மலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. ஸோ நிறைய பேர்ட்ட நம்ம கேட்ட வரைக்கும் இரண்டாவது மலையோட எண்டில் பாம்பாட்டி சித்தர் குகை இருக்கு, அதை தாண்டிட்டீங்கன்னா மூன்றாவது மலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ முதல் இரண்டு மலைக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி ஆறாவது மலை எண்டும் ஏழாவது மலையும் நமக்கு நல்லாவே தெரியுங்க. நடுவில் இருக்கக்கூடிய மூன்றாவது மலையோட முடிவு நான்காவது மலையோட முடிவும் நமக்கு கிளியரா தெரியாது. போன டைம் வந்தப்பயும் நான் நிறைய பேர்ட்ட கேட்டேன், எந்த இடத்துல கரெக்டா முடியுதுன்னு யாருக்குமே தெரியலங்க. பாம்பாட்டி சித்தரை வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம தொடர்ந்து மூன்றாவது மலையை ஏற ஆரம்பிக்கலாங்க. மூன்றாவது மலையும் போகும்போது ஃபர்ஸ்ட் ஈஸியா இருக்க மாதிரி தாங்க இருக்கும். போக போக பாறைகள் நிறைய இருக்கும். சில இடங்கள்ல ரொம்பவே செங்குத்தாகவும் கொஞ்சம் உயரமாக காலை தூக்கி வச்சும் போற மாதிரி இருக்கும். அதனால மூன்றாவது மலையில ஏறும்போதும் கொஞ்சம் கவனமாகவே ஏறுங்க. சில இடங்கள்ல வழுக்கவும் செய்யும். அதனால பார்த்து கவனமா கால் வச்சு போற மாதிரி இருக்கும். கவனமா போங்க. மூன்றாவது மலையிலுமே கடைகள் இருந்துச்சுங்க. இங்க மட்டும் இல்லைங்க, நான் போற அன்னைக்கு 4, 5வது மலை, 6வது மலையிலுமே கூட வந்து பாத்தீங்கன்னா கடைகள் இருந்துச்சு. நிறைய கடைகள் போட்டுட்டும் இருந்தாங்க. நீங்க பிப்ரவரி மந்த் 20ஆம் தேதிக்கு மேலேயோ இல்லை மார்ச் மாசமோ போகும்போது கண்டிப்பா கடைகள் நிறைய இருக்குங்க. ஸோ கடைகள் நிறைய இருக்கு அப்படிங்கும்போது நீங்க வெள்ளியங்கிரி மலைக்கு போகும்போது அடிவாரத்துல இருந்து கிளம்பும்போது அவ்வளவா வெயிட் எதுவும் எடுத்துக்காம தண்ணீர் பாட்டிலோட மட்டும் போனாலே போதும். மேல உங்களுக்கு தண்ணீரும் கிடைக்கும், ஆனால் ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி சாப்பிட்றதுக்கான ஸ்நாக்ஸு, மோர் எல்லாமே கூட மேலே கிடைக்குங்க. ஸோ அதனால வெயிட் வந்து இல்லாமல் போகிறது உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய்க்கலாம். மூன்றாவது மலையோட எண்டில் ஒரு சுனை நீர் இருக்குங்க, அதாவது ஊத்து இருக்கும். அந்த இடம் தான் வந்து மூன்றாவது மலையோட எண்டு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தண்ணீர் குடிக்கிறதா இருந்தால் குடிச்சிட்டு இங்கேயே வாட்டர் பாட்டில் வந்து ஃபில் பண்ணிக்கங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நாலாவது மலையிலயோ அஞ்சாவது மலையிலயோ உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காது, நீங்க கடையில தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததான் நமக்கு ஆறாவது மலையோட கடைசியில ஆண்டி சுனையில தான் வந்து நீர் கிடைக்கும். ஆனா அங்க நிறைய பேர் குளிச்சு நீரை வந்து அசுத்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க உங்களால அங்க தண்ணீர் வந்து பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஏழாவது மலையோட தொடக்கத்துல தான் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். ஸோ அதனால நீங்க மூன்றாவது மலையோட எண்டில் இருக்கக்கூடிய இங்கேயே தண்ணீர் குடிச்சிட்டு பிடிச்சிட்டு போய்க்கிங்க. மூன்றாவது மலையை தொடர்ந்து நாலாவது மலை ஏறிட்டு இருக்கும்போது நமக்கு இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய மரங்கள் வந்து குறைஞ்சிருங்க. மரங்கள் எதுவும் இருக்காது, வெட்ட வெளியில நீங்க ஏற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் போகும்போது வெயில் கொஞ்சம் கம்மியா இருந்தனால ஒன்றும் தெரிஞ்சிக்கல. நீங்க வெயில் காலங்கள்ல, அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் மார்ச் பாதிக்கு மேலனா போறதா இருந்தா அதுக்கப்புறம் ஏப்ரல் மேலாம் வெயில் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏப்ரல் மேல போறதா இருந்தா இரவு நேரங்கள்லயே பயணத்தை மேற்கொள்ளுங்க. பகல் நேரத்துல போனீங்கன்னா வெயில் ரொம்பவே அதிகமா இருக்கும். வெள்ளியங்கிரி மலை பயணத்தோட நான்காவது மலைக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு வியூ பாயிண்ட்ஸ்லாம் சூப்பரா இருக்குங்க. நீங்க இந்த நாலாவது மலையில இருந்து டைரக்டா ஈஷா யோகா எல்லாமே பார்க்க முடியும். சூப்பரான வியூ பாயிண்டா இருக்குங்க. நிறைய இடத்துல வியூ பாயிண்ட்ஸ்க்காகவே அமைச்ச மாதிரியே இருக்கும். நிறைய பேர் அங்கிருந்து போட்டோஸ் எல்லாமே எடுத்துட்டு இருந்தாங்க. நீங்களும் அந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் மறக்காம பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
சிஸ்டம் யூஸ் பண்ணுவோம்.
நாலாவது மலையில ஒரு சில இடங்கள்ல செங்குத்தாகவும் மணலாகவும் இருக்குங்க. அந்த இடத்துல நீங்க ஏறும்போது வழுக்கிற மாதிரியான இடங்கள்லாம் இருக்கும். அதனால நாலாவது மலையில சில இடங்கள்ல செருப்பு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு ஏறும்போது பார்த்து ஏறுங்க. நிறைய இடங்கள்ல எங்களுக்குமே ஸ்லிப் ஆச்சு. ஸோ நாலாவது மலை ஏறும்போது பார்த்து ஏறுங்க. ஒன்ஸ் நாலாவது மலையை கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஐந்தாவது மலை வந்து ஃபிளாட்டா போகுங்க. நாலாவது மலை பாதியிலேருந்தே நமக்கு ஃபிளாட்டா போக ஆரம்பிச்சிடும். அஞ்சாவது மலை ஃபுல்லாவே ஃபிளாட்டா நீங்க ஸ்ட்ரைட்டா நடந்துட்டே போற மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் ஆறாவது மலைக்கு போயிட்டு கீழே இறங்கிட்டு திரும்ப நீங்க அதுக்கப்புறம் ஏழாவது மலைக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபோர்த்து ஹில்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா ஏறிட்டீங்க அப்படின்னா அஞ்சாவது மலை ஈஸியா இருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு 4 மலையை ஏறி முடிச்சிட்டோங்க. ஸோ ஐந்தாவது மலை இப்போ பாருங்க ஃபிளாட்டா போக ஆரம்பிச்சிருச்சு. இது ஸ்ட்ரைட்டா போகுங்க. இந்த இடத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு வேகமா போய்க்க முடியும். முதல் 4 மலையும் நிறைய இடங்கள்ல செங்குத்தாக இருக்கும். அதுவும் முதல் மலை வந்து ரொம்பவே செங்குத்தா இருந்திருக்கும். நீங்க இங்க இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நாலாவது மலை வந்துட்டு ஐந்தாவது மலையில இந்த பிளாட்டா இருக்க இடத்துல போகும்போது நிஜமாவே சூப்பரா இருக்குங்க. ஜாலியா பேசிட்டு வேகமா போகலாம். இந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு டைம் சேவிங் பண்ணக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல நீங்க வேகமா போயிட்டீங்க அப்படின்னா ஆறாவது மலையில கீழே ஆண்டி சுனையில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏழாவது மலை திரும்ப ஏழாவது மலை வந்து நல்லா செங்குத்தா இருக்கும். அதை நீங்க ஃபர்ஸ்ட் மலை எப்படி ஏறினீங்களோ அதே மாதிரி ஏற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால ஐந்தாவது மலையை கொஞ்சம் வேகமா நடந்து முடிச்சிருங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி கடைகள் வந்து அஞ்சாவது மலையிலையும் போட்டிருக்காங்க பாருங்க. இது இல்லாம இன்னும் நிறைய கடைகள் போறதுக்கும் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்தை பகல் டைம்ல தான் மேற்கொண்டோம். போன வருஷம் வரும்போதும் பகல் டைம் தான், இந்த டைம் வரும்போதும் பகல்ல தான் நாங்கள் வந்தோம். ஸோ பகல்ல வரும்போது நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணலாம். ஒவ்வொரு மலையிலையும் கிளைமேட் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இரவு நேரங்கள்ல பெருசா இது வந்து நம்ம நோட் பண்ண முடியாது. ஆனால் பகல்ல வரும்போது கண்டிப்பா இது நமக்கு தெரியும். தொடர்ந்து நம்ம ஐந்தாவது மலையில நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு போற வழியிலேயே ஒட்டன் சித்தர் சமாதி வருங்க. யாரா இந்த ஒட்டன் சித்தர் சமாதின்னு கேக்குறீங்களா? இவரு தான் இந்த வெள்ளியங்கிரி மலை பயணம் ஏறதுக்கான பாதைகளை அமைச்சு கொடுத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மலை பாதைகளே இல்லாத டைம்ல இந்த வெள்ளியங்கிரி மலையில் ஏறி மலையில் இருக்கக்கூடிய சிவனை வழிபட்டவர் தாங்க இந்த ஒட்டன் சித்தர். இவர் வந்து இவரை போலவே சிவனை தேடி வரவங்க இவ்வளவு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வெள்ளியங்கிரி மலை பயணம் மேற்கொள்வதற்கு பாதைகளை அமைச்சு கொடுத்து எளிமைப்படுத்தியிருக்காருங்க. பாதைகள் இருந்துமே நம்ம ஏறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னா, பாதைகள் இல்லாத டைம்லயும் ஏறி இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவனை வழிபட்டது மட்டும் இல்லாம இங்கு பாதை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. ஒட்டன் சித்தரை வணங்கிட்டு நம்ம தொடர்ந்து நடக்கும் பொழுது நமக்கு தூரத்துல ஒரு பெரிய பாறை தெரியுங்க. அதுதாங்க பீமன் கலியுருண்டை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பீமன் கலியுருண்டை இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டோம்னா நம்ம ஐந்தாவது மலையை முடிச்சு ஆறாவது மலைக்கு போயிட்டு இருக்கிறதா அர்த்தம். ரெண்டாவது, இந்த பீமன் கலியுருண்டை இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டோம்னா நமக்கு ஏழாவது மலை தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம அந்த பீமன் கலியுருண்டையை நோக்கி போலாங்க. பீமன் கலியுருண்டை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டா நம்ம ஐந்தாவது மலையை முடிச்சுட்டுதான் அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நடக்க போறது ஆறாவது மலைன்னு சொல்லுவாங்க. இந்த பீமன் கலியுருண்டைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நாம இங்கிருந்து பார்க்கும்போது நமக்கு ஏழாவது மலை தெரிய ஆரம்பிச்சிருங்க. இவ்வளவு நேரமா எங்க போறோம்னே தெரியாம போயிட்டு இருப்போம். அதாவது முதல் முறையா வெள்ளியங்கிரி மலைக்கு வரவங்களுக்கு இவ்வளவு தூரமா நம்ம எங்க தான் போயிட்டு இருக்கோம், இன்னும் எப்படா முடியும் அப்படின்னு இருக்கும். ஏழாவது மலை எங்கதான் இருக்கு அப்படின்னு தோணும். இந்த பீமன் கலியுருண்டையை தாண்டி வரும்பொழுது நமக்கு ஏழாவது மலை கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தது எல்லாமே சரியான மாதிரி இருக்கும். நம்ம பக்கமா வந்துட்டோம் அப்படின்னு தோணுங்க. ஸோ தொடர்ந்து நம்ம ஆறாவது மலையை நம்ம கடக்க ஆரம்பிக்கலாம். ஆறாவது மலையும் நமக்கு பிளாட்டா ஸ்ட்ரைட்டா நடந்து போற மாதிரி தாங்க இருக்கும். எண்டில் தான் வந்து நமக்கு கீழே நல்லா இறங்கி ஆண்டியசுனை ஒன்று இருக்கும். அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ஃபுல்லா மேலே ஏறி ஏழாவது மலைக்கு போற மாதிரி இருக்குங்க. ஸோ ஆறாவது மலை எண்டு வரைக்கும் இப்படிதான் இருக்கும். ஜாலியா போகலாம். இந்த இடத்துல காத்து ரொம்பவே சூப்பரா வந்துச்சுங்க. இங்கேயே இவ்வளவு காத்து வீசுது அப்படின்னா ஏழாவது மலையில எந்த அளவுக்கு காத்து வீசும் அப்படின்னு பாருங்க. இந்த ஆறாவது மலையில பல இடங்கள்ல வியூ பாயிண்ட் சூப்பரா இருந்துச்சுங்க. நின்று பாக்குறதுக்கு இந்த இயற்கை காட்சிகள் ரொம்பவே அவ்வளோ அருமையா இருக்கும்.
ஆறாவது மலையோட எண்டுக்கு வரும்போது நமக்கு தொடர்ந்து கீழே இறங்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம கீழே இறங்கும் பொழுது ஆறாவது மலையோட எண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆறாவது மலை எண்டுக்கு வரும்போது நமக்கு ஒரு சுனை இருக்குங்க. அந்த சுனை தான் ஆண்டி சுனை. இவ்வளவு தூரம் நீங்க வெயில்ல கஷ்டப்பட்டு வரும்போது இந்த ஆண்டி சுனை மதியம் 1 மணியா இருக்கட்டும் இல்ல 2 மணியா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய தண்ணீர் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. வாங்க இந்த ஆண்டி சுனை எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆண்டி சுனைக்கு போகக்கூடிய இந்த கீழே இருக்கக்கூடிய பாதையில பார்த்து போங்க, நல்லா வழுக்கும். செருப்பு எதுவும் போட்டு வந்தீங்கன்னா கழட்டிட்டே போங்க. கண்டிப்பா வந்து வழுக்கக்கூடிய இடம் தான். சில இடத்துல நல்லா செங்குத்தாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம கீழே இறங்குறோம் அப்படிங்கிறனால வழுக்க செய்யும். கொஞ்சம் பார்த்து கவனமா போனா போதும், ஈஸியா நம்ம ஆண்டி சுனை இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடலாம். முதல் மலை ஏற ஆரம்பிக்கிறப்பயே யோசிச்சுட்டே வந்தேன், எப்படா இந்த ஆண்டி சுனைக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்னு. ஏன்னா போன டைமும் நாங்க இதே மாதிரி வெயில் டைம்ல தான் வந்திருந்தோம். அப்ப இதை விட வெயில் அதிகமா இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல இந்த ஆண்டி சுனைக்கு வந்து குளிச்சப்ப ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீலா இருந்தது. அதுவும் முதல் முறையாக வரும் பொழுது ஆண்டி சுனையில அப்பவும் ஒரு 1 மணி டைம்ல தான் இந்த ஆண்டி சுனைக்கு வந்திருந்தேன். இந்த தண்ணியில குளிச்சப்ப அப்படி ஒரு ரிஃப்ரெஷான ஃபீல் கிடைச்சது. ஸோ எப்படா இந்த மலைக்கு வந்து ஆண்டி சுனைக்கு போவோம் அப்படின்னு தோணிட்டே இருந்தது. ஒரு வழியா நம்ம ஆண்டி சுனை இருக்கக்கூடிய இடத்த ரீச் ஆயிட்டோங்க. ஆறாவது மலையோட எண்டுல நல்லா கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறம் ஆண்டி சுனைக்கு போறதுக்கான வழியில நம்ம நேரா பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சிவலிங்கம் தாங்க இருக்கும். இந்த சிவலிங்கம்கிட்ட போயிட்டு நம்ம பேக்லாம் வச்சுட்டு போயிட்டு ஆண்டி சுனையில நல்லா குளிக்கலாங்க. ஆண்டி சுனையோட நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கும். நீங்க இந்த ஆண்டி சுனையில இறங்கிட்டு நல்லா ஜில்லுன்னு தாங்க இருக்கும், ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கே கூட இருக்கும். ஸோ ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு கால்லாம் வலிக்கும். இந்த ஆண்டி சுனையில குளிக்கும் போது குளிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா கால் வலியெல்லாம் போயிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலுக்கு போயிருவீங்க. அதுவும் இந்த ஆண்டி சுனையில குளிச்சுட்டு சுனைக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கத்தை தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்ப மேல வந்து இங்க இருக்கக்கூடிய லிங்கத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஏழாவது மலையை நிறைய பேர் ஏறுவாங்க. ஆண்டி சுனையில குளிச்சாச்சுங்க. இவ்வளவு தூரம் நடந்து வந்த டயர்டு எல்லாமே சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். லாஸ்டா இன்னும் ஒரே ஒரு டைம் கஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் மேல ஏறிட்டோம்னா நம்ம ஏழாவது மலையில இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிடலாங்க. இந்த ஆண்டி சுனையில குளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் தொடர்ந்து ஏழாவது மலையை ஏற ஆரம்பிச்சுட்டேங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டியது என்னன்னா, நீங்க இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்துக்கு வந்து இந்த ஆண்டி சுனையில குளிக்கிறீங்க அப்படின்னா குளிச்சதுக்கு அப்புறம் உங்களோட துணிகளையும் கையோட எடுத்துட்டு போயிருங்க. போன வருடமும் சரி அதற்கு முந்தைய வருடமும் சரி இந்த ஆண்டி சுனையில குளிச்சுட்டு எல்லாரும் துணிகளை இங்கேயே போட்டு போயிட்டாங்க. இதனால இந்த இடமே குப்பையாயிருதுங்க. இதை கிளீன் பண்றதுக்காகவே ஒரு கேங்கா வந்து எல்லாரும் கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு பின்னாடி வரவங்களும் இங்க குளிக்கணும் அப்படிங்கிறதையும் யோசிங்க. ஸோ அதனால நீங்க இங்க குளிச்சுட்டு உங்களுடைய துணிகள் எல்லாத்தையும் இங்க போடாம எடுத்துட்டு போயிருங்க. அப்பதான் நமக்கு பின்னாடி வரவங்க இங்க அவங்களும் நம்மள மாதிரியே குளிச்சுட்டு போக முடியும். ஆறாவது மலையை கடந்து ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு பெரிய பாறைக்கு கீழே ஊத்து தண்ணீர் வருங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய ஊத்துல நீங்க தண்ணீர் பிடிச்சி குடிச்சிக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் பாட்டில்ல கம்மியா மட்டும் தண்ணீரை பிடிச்சிக்கங்க. ஏன்னா ஏழாவது மலை கொஞ்சம் செங்குத்தாக ஏறும். நீங்க வெயிட் அதிகமா வச்சிருந்தீங்கன்னா ஏறுறது கஷ்டமா இருக்குங்க. ஸோ அதனால உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணீர் எடுத்துக்கங்க. மேல ஏறிட்டு திரும்ப கீழே வந்ததுக்கப்புறம் கூட தண்ணீர் பிடிச்சி குடிச்சிக்கலாம். ஸோ அதனால பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் மட்டும் எடுத்துட்டு போங்க.
ஏழாவது மலையை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு கீழேயே விநாயகர் இருப்பாருங்க. விநாயகரை நல்லா வணங்கிட்டு நம்ம இந்த ஏழாவது மலையை ஏற ஆரம்பிக்கலாம். ஏழாவது மலை பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. இங்க இருந்து அந்த மேல உச்சியில ஒரு பாறை இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் கோவில் இருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு பக்கத்துலயே இருக்க மாதிரி தெரியுங்க. ஆனா ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கிறப்பதாங்க தெரியும், ஏறிட்டே இருப்போம், முடியவே முடியாத மாதிரி இருக்கும். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்த டயர்டு, கடைசியா ஏழாவது மலைகிட்ட வெயிலும் நல்லா அடிக்குதுங்க. ஸோ அதனால ஏழாவது மலை ஏறும்போது நமக்கு கொஞ்சம் கடினமா இருக்க மாதிரி தாங்க இருக்கும். இந்த ஏழாவது மலையை ஏறுறதுக்கு ஒரு வழி இருக்குங்க, அதே மாதிரி இறங்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. ஸோ ஏறக்கூடிய வழிகள் வந்து பாறைகள் மீது தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்மளால ஏறி போக முடியும், கொஞ்சம் கிரிப்பா இருக்கும். இறங்கக்கூடிய வழியில போகாதீங்க. நிறைய பேர் இறங்கிட்டு இருக்கவங்களை பார்த்து அந்த இடத்துல இருந்து ஏற ஆரம்பிப்பாங்க. ஸோ அங்க வந்து கொஞ்சம் சறுக்கலா இருக்குங்க, மணலாவும் இருக்கும். அதனால நமக்கு வழுக்கும், ஏறுறது வந்து கஷ்டமா இருக்கும். அதனால எல்லாரும் எந்த பக்கமா போய் ஏறுறாங்களோ அதே வழியிலேயே நீங்களும் போய் மலையின் மீது ஏறுங்க. ஏழாவது மலை கொஞ்சம் தூரத்துக்கு மேலதாங்க ஏறி இருப்போம், அதுக்கே டயர்டான மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம கீழே ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆனா இப்ப பாருங்க, ரொம்பவே ஹைட்டா தூரமா இருக்க மாதிரி இருக்கு. ஏற ஏற அது அந்த இடத்துலயே இருக்க மாதிரி தாங்க இருக்கும். நீங்களும் ஏழாவது மலை ஏறும்போது கண்டிப்பா இதை வந்து நோட் பண்ணுவீங்க. நைட்ல ஏறும்போது ஒன்றும் தெரிஞ்சுக்காது, ஆனா பகல்ல ஏறும்போது கண்டிப்பா தெரியும். ரொம்ப நேரமா பக்கத்துல தானே இருக்கு, ஏற நேரம் ஏறிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். நீங்க ஏழாவது மலை ஏறிட்டு இருக்கும்போது உங்களுக்கு டயர்டா ஃபீல் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அங்கேயே ஒரு 2 நிமிஷம் உட்கார்ந்துட்டு கூட எழுந்துச்சு போங்க. சில இடங்கள்ல ரொம்ப வழுக்கிற மாதிரி கூட இருக்கும். சில இடங்கள்ல ரொம்பவே ஹைட்டா கால் வச்சு ஏறி போற மாதிரி கூட இருக்கும். அங்கெல்லாம் உட்கார்ந்த வாக்கிலே கூட நீங்க ஏறி போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ரொம்ப அவசரப்பட்டு வேக வேகமாகவும் ஏறாதீங்க. நிறைய இடங்கள்ல வலிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்து பொறுமையாவே இந்த ஏழாவது மலையை ஏறி போங்க. ஒரு வழியா ஏழாவது மலையோட டாப்புக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்க, சான்ஸே இல்லைங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நாமளும் இந்த ஏழாவது மலை ஏறி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலோ, சிவனை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான வைப்பும் நமக்கு ரொம்பவே சூப்பரான ஃபீல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஏழாவது மலைக்கு வந்ததுக்கு அப்புறம் காத்து அவ்வளோ ஜில்னஸா வீசுங்க. நீங்க இதை வரும்போது கண்டிப்பா நோட் பண்ணுவீங்க, ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கும் காத்து. ஸோ போய் சிவனை பார்க்க போற அந்த ஒரு வைப் ரொம்பவே சூப்பரா இருக்கும். வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு ஃபர்ஸ்ட் இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லயே பிள்ளையார் இருப்பாருங்க. ஸோ விநாயகரை வணங்கிட்டே நம்ம தொடர்ந்து நடந்து போலாங்க. இவ்வளவு தூரம் நம்ம நடந்து வந்ததுக்கான பலன் நமக்கு கிடைச்சிருங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளைமேட்டும் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஒரு வழியா நம்ம வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டோங்க. நாங்க வந்தப்ப கூட்டம் அவ்வளவா இல்லாதனால ரொம்ப பக்கத்திலே இருந்து ரொம்ப நேரம் வணங்கிட்டு பக்கத்திலேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாங்க. ஸோ சூப்பரான ஒரு அனுபவமா இருந்துச்சு. நீங்க கூட்டம் இருக்க டைம்ல வரும்பொழுது கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை பெற முடியாது. ஏன்னா ரொம்ப நேரம் பக்கத்துல இருந்து வணங்க முடியாதுங்க. யாராவது இருந்துட்டே இருப்பாங்க, இல்லைன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ கூட்டம் இல்லாம இருக்கப்ப வர்றதுல இதுல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. நீங்களும் முடிஞ்சா ஒர்க்கிங் டே டைம்ல வாங்க. கொஞ்சம் கூட்டம் குறைவா இருக்க டைம்ல வந்தீங்கன்னா நீங்களும் பொறுமையா ஏழாவது மலையில இருக்கக்கூடிய சிவனை வணங்கிட்டு இங்கேயே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போக முடியுங்க. நாங்க இந்த ஏழாவது மலையில இருக்கக்கூடிய சிவனை வணங்கிட்டு இங்கேயே பக்கத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுத்தோங்க. இங்க ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சுங்க, உட்காந்துருக்கவே முடியல, அவ்வளோ குளிரா இருந்தது. ஸோ பகல்லே எப்படி இருக்கு அப்படின்னா நைட்டு விடிகால டைம்லலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. ரொம்பவே கூலிங்கா இருந்துச்சுங்க இந்த இடத்துல. ஏழாவது மலையில ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருந்து பார்க்கக்கூடிய வியூ பாயிண்ட் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. ஸோ ஏழாவது மலையில இறங்கும் போது கொஞ்சம் கவனமா இறங்குற மாதிரி இருக்குங்க. போற பாதைகள் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மலை மீது ஏறுறதுக்கு ஒரு பாதை, நம்ம அந்த பக்கம் சுத்திட்டு வந்து ஏறுற மாதிரி இருக்கும். இறங்கும் போது இந்த பக்கம் சீக்கிரமாவே இறங்குற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இந்த பாதை வந்து நல்லா செங்குத்தா, அதாவது கீழே அப்படியே சறுக்கிட்டு போற மாதிரி தாங்க இறங்குற மாதிரி இருக்கும். அதாவது சறுக்கிட்டு போகாது, நீங்க கொஞ்சம் கவனமா போகணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் சறுக்கி விழுந்துருவீங்க. அதனால இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமா இறங்கி போங்க. வெள்ளியங்கிரி மலை ஏறும்போது நாங்க பொறுமையா தாங்க ஏறணும். 7 மணிக்கு ஆரம்பிச்சோம். ஸோ மேல வெள்ளியங்கிரி மலையோட ஏழாவது மலைக்கு போகும்போது டைம் வந்து பாத்தீங்கன்னா 3 மணி ஆயிருச்சு. ஸோ அவ்வளோ பொறுமையா தான் ஏறி போனோம். திரும்ப நைட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டைமிங்க்கு தான் பஸ்ஸு, ஸ்பெஷல் பஸ்ஸஸ் எதுவுமே விட கிடையாது. ஸோ 8:30க்கு என்னவோ லாஸ்ட் பஸ் அப்படின்னு சொன்னனால நாங்கள் வேகமாக மலையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. 3:30க்கு ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன் இறங்குறதுக்கு. 7:30க்கு மேலே ஒரு 8 மணிக்கு முன்னாடி நாங்கள் கீழே அடிவாரத்தை வந்து ரீச் ஆயிட்டோம். போனோடனே பஸ் இருந்துச்சுங்க, நாங்கள் ஏறி வந்துட்டோம். நான் வீடியோலாம் எடுத்துட்டு பொறுமையாக தாங்க இந்த மலையின் மீது ஏறினேன். ஸோ அதனால எனக்கு லேட் ஆயிருச்சு. நீங்கள் எங்கேயும் நிற்காம அப்பப்போ ரெஸ்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு ஏறுனீங்க அப்படின்னாலுமே நார்மலாக ஆவரேஜாக நிறைய பேர் இந்த மலையின் மீது ஏறுறதுக்கு 6 மணி நேரம் தாங்க எடுத்துக்குவாங்க. இறங்குறதுக்கு 4.5 மணி நேரத்திலேயே கூட இறங்கிடுவாங்க. சிலர் வந்து ரொம்ப சீக்கிரமாகவும் ஏறிடுவாங்க, ரொம்ப சீக்கிரமாகவும் இறங்கிடுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து ரெகுலராக ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நீங்கள் முதல் முறையாக இந்த மாதிரி வெள்ளியங்கிரி மலைக்கு வர போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஏற்கனவே வந்திருப்பீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது ஃபர்ஸ்ட் டைம் கூட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, பொறுமையாக போங்க. அவங்க கூட வர ஃப்ரெண்ட்ஸையும் வந்து பார்த்து பொறுமையாக கூட்டிகிட்டு போங்க. அவங்களால முடியல அப்படின்னா ரெஸ்ட் எடுக்க வச்சு கூட்டிகிட்டு போங்க, அவசரப்படுத்தாதீங்க. ஏன்னா போன வருஷமே கொஞ்சம் பேர் டெத் ஆயிட்டாங்க. ஸோ அதனால பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாகவே மலையின் மீது ஏறி போங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நான் இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்துக்கு போனதுக்கான என்னுடைய பயண அனுபவத்தை முழுமையாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்துக்கு போறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டிராவல் சார்ந்த வீடியோக்களுக்கும் தகவல்களுக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.